சஞ்சயனானவன் திருதராஷ்டிரனுக்கு சொல்றான். ஏவமுக்தா ததோ ராஜன் மகோ யோகேஸ்வரோ ஹரிஹி தர்சயாமாச பார்த்தாய பரமம் ரூபமைஸ்வரம். சஞ்சயன் சொல்றான், மகா யோகேஸ்வரனான கிருஷ்ணனானவன் ஹரியானவன் தன்னுடைய பரம ஐஸ்வர்ய ரூபத்தை வந்து பார்த்தனுக்கு காண்பித்தான். விஸ்வரூபமானது அது. பகவத்கீதையினுடைய பதினோராவது அத்தியாயத்தில் பகவான் அர்ஜுனனுக்கு விஸ்வரூப தரிசனத்தை காண்பிக்கிறான். இதைத்தான் சஞ்சயனானவன் திருதராஷ்டிரனுக்கு சொல்றான். நன்மை தீமை சுகம் துக்கம் இருள் தேஜஸ் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் கடந்து நிற்கும் பகவானுடைய சர்வ வியாபகமான விஸ்வரூபத்தை அர்ஜுனன் பார்க்குமாறு அவனுக்கு ஞான திருஷ்டியை கொடுத்தான் பகவானானவன். இந்த விஸ்வரூபத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அகத்தூய்மையும் புறத்தூய்மையும் கொண்ட ஒரு சுத்தமான ஒரு வாழ்க்கையை ஒருவன் நடத்தி வந்தும் சகல கர்மங்களையும் பற்றின்றி பகவானுக்கு அர்ப்பணித்து புத்தியை ஸ்திரமாக நிறுத்தி கொண்டு அடிக்கடி தியானம் பண்ணால் பக்தனுக்கு பகவானுடைய உண்மையான ஸ்வரூபம் வெளிப்படும். இது ஒரு புறத்தோற்றம் அல்ல, அகத்திலும் பகவானை காண முடியும். ஒரு ஞானோதயம். பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்திலும் பறந்து நிற்கும் அந்த பகவான், வியாபித்து நிற்கான் அந்த நாராயணன். அந்த தரிசனத்தை வந்து சஞ்சயனானவன் திருதராஷ்டிரனுக்கு சொல்றான். திவி சூரிய சஹசிரஸ்ய பவேத்யுகபதுத்திதா யதி பா சத்ருஷி சா ஸ்யாத் பாசஸ்தஸ்ய மகாத்மனஹ. வானத்துல ஒரு க்ஷணத்துல வந்து ஆயிரக்கணக்கான சூரிய பிம்பங்கள் எப்படி கிளம்புமோ, எவ்வாறு பிரகாசிக்குமோ, அப்படி இருந்ததான் பகவானுடைய மகா வடிவத்தினுடைய தேஜஸானது. தத்ரை கஸ்தம் ஜகத் கிருஷ்ணம் பிரவிபக்த மனேகதா அபஷ்யத் தேவதேவஸ்ய சரீரே பாண்டவஸ்ததா. பல பகுதிகளாக இருந்த இந்த ஜகத் சிருஷ்டி வந்து அந்த முழுவதும் ஜகத்துல உள்ள அத்தனை சிருஷ்டிகளும் அந்த தேவதேவனான சரீரத்துல ஒன்று கூடி நிற்பதை வந்து அர்ஜுனன் பார்க்கிறான். அந்த உண்மையை வந்து முற்றிலும் உணர்ந்து அனுபவிக்கும் வேதாந்திகளுக்கு இந்த விஸ்வரூபம் கண்ணில் தெரியும். அந்த உண்மையை முற்றிலும் உணர வேண்டும். அவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த விஸ்வரூபமானது தெரியும். அர்ஜுனன் உடனே ஸ்துதி பண்றான். அர்ஜுன உவாச்ச பஷ்யாமி தேவாம்ஸ்ததேவ தேஹே சர்வாம்ஸ்ததா பூத விசேஷ சங்காத் பிரக்மாணமீசம் கமலாஸ்தனஸ்தம் ருஷிம்ச்ச சர்வா நுரகாம்ச்ச திவ்யான்.
கிருஷ்ணா தேவனே, உன்னுடைய தேகத்துல வந்து நான் எல்லா தேவர்களையும் பார்க்கிறேன், பூத வகைகளையும் தொகுதிகளையும் காண்கிறேன், கமலாசன பிரம்மனை காண்கிறேன், ஈசனை காண்கிறேன், ரிஷிகளை பார்க்கிறேன், திவ்ய சர்ப்பங்களை பார்க்கிறேன். அதனால பார்க்க முடியல, கண்ணை மூடிக்கிறான் அவன். அத்தனையும் நான் பார்க்கிறேன் கண்ணா. அநேக பாகுத்தர வக்ரநேத்திரம் பஷ்யாமி த்வாம் சர்வதோனந்தரூபம் நாந்தம் நமத்யம் ந புனஸ்தவாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூப. எந்த திக்கில் பார்த்தாலும் பல தோள்கள், பல வயிறுகள், பல வாய்கள், பல கண்கள், எல்லையற்ற வடிவம். உன்னை பார்க்கிறேன் கிருஷ்ணா. எல்லாவற்றுக்கும் ஈசனானவன் நீ. அகில பிரபஞ்சத்தை வடிவாக கொண்டதை நான் பார்க்கிறேன். உனக்கு முடிவில்லை, இடையில்லை, தொடக்கமே இல்லை. அதை காண்கிறேன் நான். கிரீடம் கதினம் சக்கரணிம் ச தேஜோராசிம் சர்வதோ தீப்திமந்தம் பஷ்யாமி த்வாம் துர்நிரீஷ்யம் சமந்தாத் தீப்தானலாத்கத்யுதிமப்ரமேயம். கிரீடம், கதாயுதம், சக்கரம், அந்த தேஜசு, சங்கம், எல்லா பக்கத்திலையும் ஜொலிக்கிறாய், ஒளி வீசுகிறாய். ஒரு தழல் விட்டெறியும் தீயைப் போலவும் அந்த சூரியனைப் போலவும் பார்க்க முடியாத ஒளி வீசுவதை நான் காண்கிறேன் அப்படின்றான் அர்ஜுனன். தமக்ஷரம் பரமம் வேதி திவ்யம் துவமஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் துவமவ்யய சாஸ்வத தர்மகோப்தா சனாதனஸ்துவம் புருஷோ மதோ மே. அழிவில்லாதவன், அந்த அழிவில்லாத அறிதற்குரிய நீ, உன்னை யாரும் தெரிஞ்சுக்க முடியாது. அறிவதற்கரியவன் நீ, அறிவதற்கரிய பொருள்களிலும் பரமன் நீ, உலகத்தின் அகமே கேடில்லாதவன் நீ, அந்த தர்மத்தை காப்பவன் நீ, மாறாதவன் நீ, உன்னை கண்டுகொண்டேன் அப்படின்ற அர்ஜுனன். துமாதி தேவ புருஷ புராணஸ் துவமஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் வேத்தாசிதேத்யம் ச பரம் ச தாம துவயாத்ததம் விஸ்வம் அனந்தரூப. ஆதிதேவன் நீ, ஆதி ஆத்மா எல்லாம் நீ, நீயே அகிலத்தின் பரம நிலையம். அறிவோனே, அறியப்படுவோனே, அறியப்படும் பரம்பொருளே, பரமபதமே, அனந்தரூபா, உலகமனைத்துக்கும் ஊடுருவி பரவி நிற்கிறாய் நீ அப்படின்னு சொல்றான் அர்ஜுனன். வாயுர் யமோக்னி வருண சசாங்க பிரஜாபதிஸ்துவம் பிரபிதாமஹஸ்ய நமோ நமோஸ்தே து சகஸ்ரகிருத்வ புனశ్చ பூயோபி நமோ நமோஸ்தே.
நீதான் வாயு, யமனும் நீ, அக்னியும் நீ, வருணனும் திங்களும் பிரமனும் நீ. உன்னை ஆயிரம் முறை நமஸ்கரிக்கிறேன், மீண்டும் மீண்டும் உன்னை நமஸ்கரிக்கிறேன் அப்படின்றான் அர்ஜுனன். அப்புரஸ்தாத பிருஷ்டதஸ்தே நமோஸ்துதே சர்வத ஏவ சர்வ அனந்த வீர்யாமித விக்ரமஸ்தம் சர்வம் சமாப்னோஷி ததோசி சர்வஹ. முன்னாடி சேவிக்கிறேன், பின்னாடி சேவிக்கிறேன், எல்லா புறமும் சேவிக்கிறேன். வீரியம் உடையவன் நீ, அனை வலிமையுடையவன், அனைத்திலும் பூர்ணமானவன் நீ, அனைத்துமாவாய் நீயே அப்படின்றான். பிதாசி லோகஸ்ய சராச்சரஸ்ய த்வமஸ்ய பூஜ்யஸ்ய குருர்கரீயான் நத் வத்சமோஸ்தி அவ்யதிதோ குதோத்யோ லோகத்ரயே பிரதி மப்ரபாவ. உலகம் அனைத்துக்கும் தந்தை நீ, பூஜ்யன், சிறந்த குரு, உனக்கு நிகர் யாருமே இல்லை. உனக்கு மேல் ஒரு பொருள் உண்டா கிருஷ்ணா? மூன்று உலகத்திலும் உன்னுடைய பிரபாவம் ஒப்பற்றது கிருஷ்ணா. தஸ்மாத் பிரணீய பிரணிதாய காயம் பிரசாதயே த்வாமஹம் ஈஷ இத்யம் பிதேவ புத்திரஸ்ய சவேவ சக்யு பிரிய பிரியாஹாத் ஹர்ஷிதேவ சோடும். உன்னை நான் சேவிக்கிறேன் கிருஷ்ணா பகவானே. மகனை தந்தை போலவும், தோழனை ஒரு மற்றொரு தோழன் போலவும், காதலியை காதலன் போலவும் என்னை பொறுத்தருள வேண்டுகிறேன் கிருஷ்ணா தேவனே. மன்னிப்பு கேட்கிறான் அர்ஜுனன். அபசாரங்கள் பண்ணியிருக்கக்கூடும். விஸ்வரூபன் நீ, அனைத்து ஆத்மாக்களையும் சேதனங்கள் அச்சேதனங்கள் இல்லை உலகத்தில் இருக்கும் அத்தனை பொருள்களையும் உன்னுடைய தோற்றத்தில் நான் காண்கிறேன் கிருஷ்ணா. எனக்கு இது போதும், இது போதும், எனக்கு ஞானமடைந்தேன் அப்படின்னு கையை கூப்புகிறான். அனைத்து ஆத்மாக்களும் பகவானை தொழுகின்றன, அந்த விஸ்வரூபத்தை அனுபவிக்கின்றனர்.